Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் இருக்கிற டேர்ம் த்ரீ டேர்ம் த்ரீ இயல் இரண்டில் இருக்கிற ஒரு பாடப்பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா டாப்பிக்கும் தனித்தனி வீடியோவாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்க்காதவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு புக்கில் படிக்க போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டைம் சேவ் ஆகும். அரை மணி நேரம் படிக்கிறத பத்து நிமிஷத்தில் படிக்க முடியும். அதனால் நீங்கள் வேறு ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை ஒன்ஸ் கேட்டுருங்க. அதுக்கப்புறம் படிக்க உட்காரும்போது அதை எடுத்து படிச்சீங்கன்னா ரொம்ப வேகமாகவே முடிச்சிடலாம் போர்ஷனை. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசிப்பிணி போக்கிய பாவை அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நாடக வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் மூணு பேர் வந்து உரையாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பசிப்பிணி போக்கிய பாவைன்னு யாரை சொல்கிறாங்கன்னா மணிமேகலை. மணிமேகலை கதை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மணிமேகலை யாரு அப்படின்னா கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு தான் மணிமேகலை. அவங்க எப்படி வந்து வாழ்ந்தாங்க, எப்படி ஒரு துறவரம் போனாங்க, எப்படி பௌத்த மதத்தை வந்து தழுவுனாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் மணிமேகலை. அதாவது சிலப்பதிகாரத்தோட அப்படியேவும் தொடர்ச்சி மாதிரி இருக்கும். இதோட கதைக்களம் எல்லாமே சிலப்பதிகாரத்துக்கு அடுத்து அப்படியே பார்ட் டூ மாதிரி தான் இருக்கும். அதனால சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கன்னே சொல்லுவாங்க. சரியா? ஓகே. இப்போ மாதிரி part one, part two, two point one, two point O version அப்படிலாம் அந்த காலத்தில் இல்லை இல்லையா? அதனால இரட்டை காப்பியம், ட்வின் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இப்போ நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாதது உணவு. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே அலைகின்றன. உணவே உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானது. அதுவே சிறந்த அறமாகும். பாருங்க, மொத்த கான்செப்டையும் இந்த நுழையும் முன்னிலே சொல்லிட்டாங்க. உலகத்துல இருக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாதது உணவு. உணவு தான் முக்கியம். நம்மளுக்கு தெரியும், மிருகங்களும் இந்த உணவுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளும் எவ்வளவுதான் சொத்து சம்பாதிச்சாலும் நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், கடைசியில அந்த ஒரு ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அந்த பசி நம்மளாம் ஆட்டி வைக்கிது, அதுக்காக தான் எல்லாமே செய்கிறோம். இந்த உலகத்துல இருக்க எல்லாமே உணவு தேடியே அலைகின்றன. அடுத்தது, உணவே உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. இந்த இந்த பாயிண்ட் முக்கியம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் சொன்னது பாரதியார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா. அது யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது, இந்த மணிமேகலையோட கான்செப்ட், கோர் கான்செப்டே இதுதான். பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு சமம் அப்படிங்கிறது தான் இதோட. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்ற வார்த்தை புறநானூறுலையும் வரும், மணிமேகலையிலையும் வரும். ஓகேவா? ரெண்டு இடத்துலையும் வரும். அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது.
இந்த வந்து எங்க வருது இந்த வார்த்தைன்னு கேட்பாங்க. சரி, இந்த லெசன்ல வரும்போது ஒரு தடவை நான் மென்ஷன் பண்றேன். அதோட மீனிங் வந்து இதுதான், பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு கொடுக்கறது. நம்ம சாப்பாடு தானே கொடுத்த, நீ என்ன உயிரா கொடுத்த அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஆனா ஒரு உணவு கொடுக்கறதுன்றது அவருக்கு உயிர் கொடுக்கறதுக்கு சமம் தான். ஆமா, அந்த உணவு இல்லாட்டினா அவர் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்? கொஞ்ச நாள் இறந்தானே போயிடுவாங்க. அப்போ உயிர் கொடுக்கறதுக்கு சமம் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். அந்த எதுக்கு மணிமேகலையில இந்த மாதிரி வந்துச்சு, என்ன அப்படின்றத இதுல கொடுத்துருக்காங்க. நான் ஒன்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்றேன், முக்கியமானதை அங்கங்க அண்டர்லைன் பண்றேன். நீங்க அதுக்கப்புறம் அண்டர்லைன் பண்ணதை மட்டும் படிச்சா போதும். ஏன் நான் வந்து இதை இதுல இருக்க கான்செப்ட் இவ்வளோதான்ப்பா, அங்கங்கன்னா அண்டர்லைன் பண்ணிட்டு இந்த இந்த பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கங்கன்ட்டு போயிடலாம். ஆனா கண்டிப்பா நீங்க போய் புக் எடுத்து ஒரு தடவை ரீட் பண்ணுவீங்க. பண்ணுனாதான் அது என்ன, அதுல என்ன சொல்ல வராங்கன்றது உங்களுக்கு புரியும். அந்த டயத்தையும் நான் வந்து வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு நானே வாசிக்கிறேன். ஒருத்தர் நம்மளே வாசிக்கிறத விட இன்னொருத்தர் வாசிச்சு கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா மைண்ட்ல நின்றும். அதனால ஒன்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாவே கான்செப்டும் தெரிஞ்சிடும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் தெரிஞ்சிறதுக்காக தான் நானே ரீட் பண்றேன். சரி, இடம் வந்து மணிபல்லவ தீவு. மணிமேகலையும் தீவதிலகையும் தான் இதுல பேசிக்கிறாங்க. ஆம், மணிமேகலை சொல்றாங்க, எங்கு பார்த்தாலும் வெண்மணல் குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள். ஆஹா, அருமை அருமை. அப்போது அவள் எதிரில் தீவதிலகை வருகிறாள். அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்? நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யாரம்மா? நீங்கள் எப்படி இத்தீவிற்கு வந்தீர்கள்? என் பெயர் தீவதிலகை. நான் இத்தீவையும் இத் இதிலுள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வருகிறேன். பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இத்தீவிற்கு வந்து இந்த பித்த பீடிகை புத்த சாரி புத்த பீடிகையை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய். இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு. ஓகேவா? பாருங்க, இதுல வந்து இந்த வா பேர்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. எல்லாமே ஒரே மாதிரி அப்படியே லிங்க் பண்ணிக்கோங்க. அதாவது மணிமேகலை கூட்டிட்டு வந்தது மணிமேகலா தெய்வம். அவங்க இருக்கிற இடம் மணிபல்லவ தீவு. மூணு ஒரே மாதிரி இருக்கா? மணிபல்லவ தீவு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மணிமேகலைய மணிமேகலா தெய்வம் மணிபல்லவ தீவுக்கு கூட்டு வருது. ஓகேவா? இந்த மூணும். அடுத்தது அது ஒரு தீவு. அந்த தீவை பாதுகாக்கிறவங்க பேரு தீவதிலகை. தீவோட ரிலேட் பண்ணி வச்சுக்கோங்க. தீவு, தீவை பாதுகாக்கிறதுனால அவங்க பேரு தீவதிலகை. இந்த நாலு பேரும் வந்துருச்சா? ஏன்னா டக்குன்னு தீவதிலகை யாரு, மணிமேகலா தெய்வம் அப்படின்ற மாதிரி குழப்பிடுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன். அடுத்தது, நம் எதிரில் பூக்கள் நிறைந்து இருக்கும் இந்த பொய்கையை பார். இதற்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் என்பது போன்று அமைந்து இருப்பதால் இப்பொய்கை கோமுகி என்று பெயரை பெற்றது. இது முக்கியம். கோமுகி, கோனா பசுன்னு நம்மளுக்கு தெரியும், முகி அப்படின்னா முகம். அப்ப ரெண்டும் சேர்ந்து பசுவின் முகம். கோமுகி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இல்ல பசுவின் முகம் எனும் பொருள் தரும் வார்த்தை எது அப்படின்னு சொல்லி கீழே கோமுகின்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மாதிரி எப்படி வேணாலும் கேட்டாலே ஆ வச்சுக்கோங்க. மீனிங் புரிஞ்சு படிங்க. கோனா பசு, முகினா முகம், அப்போ பசுவின் முகம். ஓகே, அடுத்தது நான் சொல்றதெல்லாம் அவங்க புக்கில் அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே வாங்கப்பா. அப்போ தான் உங்களுக்கு வந்து படிக்கும்போது அதை மட்டும் படித்தா போதுன்றது தெரியும். ஓ அப்படியா, வடிவத்திற்கு ஏற்ற பெயராக இருக்கிறதே. இப்பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். அஃது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரம் ஆகும். இது முக்கியம். இதுல என்னது? வைகாசி திங்கள் முழு நிலவு நாள். முழு நிலவு நாள்னா என்னது? பௌர்ணமி. பௌர்ணமி நாள்ல நீரின் மேல ஒரு இது இருக்கும். அது வந்து அதுக்கு பேரு அமுத சுரபி. இந்த அமுத சுரபி யார் கையில இருந்துச்சுன்னு கேட்பாங்க. ஆபுத்திரன். ஓகேவா? அமுத சுரபி ஆபுத்திரன் கையில இருந்துச்சு. அமுத சுரபியா, அது அதன் சிறப்பு என்ன? அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம். அப்படியா, வியப்பாக உள்ளதே. நீங்க ஜாக்பாட் படம் பார்த்தீங்களான்னு தெரியல. ஜோதிகா ரேவதி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதுல இந்த அமுத சுரபியை தான் பாத்திரம், இதுதான் வந்து கான்செப்டே. அந்த பாத்திரம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுல எதை போட்டாலும், இதுல சாப்பாடுன்றதை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல உணவளிக்கிறது உணவு தான் பிரதானமா இருந்துச்சு. சொத்து சேர்க்கணும், நகை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும்னு யாரும் நினைச்சதில்லை. இப்போ அந்த அமுத சுரபியை மற்றவங்க கையில கிடைச்சா அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்றது தான் அந்த படமே. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் இது. அந்த மாதிரி இல்லை, இதுல இருந்து அந்த இதே ஆஹ் அமுத சுரபி பாத்திரம் தான் அவங்களுக்கு இந்த ஜென்ரேஷன்ல கிடைக்கிற மாதிரி கதை எடுத்திருப்பாங்க. ஓகே. ஆம், அந்த பாத்திரம் தோன்றும் வைகாசி முழு நிலவு நாள் இன்றுதான். இவ்வாறு தீவதிலகை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பொய்கையின் நீரின் மேல் நீருக்கு மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. மணிமேகலை அதனை வணங்கி கையில் எடுக்கிறாள். மணிமேகலையே, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி இவ்வுலக உயிர் பசி உயிர்களுக்கு பசியில்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக. நீ இதை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுக்கும், ஓகேவா, அது மிருகமோ மனிதர்களோ அவங்க மென்ஷன் பண்ணல, எல்லா உயிர்களுக்கும் பசியை போக்குறது இனிமேல் உன்னோட வேலைன்னு சொல்லி அதை கொடுக்குறாங்க. மணிமேகலை தீவதிலகையை வணங்கி அமுத சுரபியுடன் விடைபெறுகிறார் பெறுகிறாள். பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெற செல்கிறார். அதுல சொல்லியிருப்பாங்க, இதுல ஃபர்ஸ்ட் வந்து நீ ஆதிரை அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்டு கதையே இருக்கும். ஓகேவா? இதுல நீங்க ஆதிரைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த ஆதிரை கிட்ட தான் முதல்ல உணவு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுக்கு வந்து ஒரு ரீசன் வந்து கதை இருக்கும். இப்ப பாருங்க, நீங்க எப்படி நம்ம மணிமேகலை, மணிமேகலா தெய்வம், மணிபல்லவ தீவு, மணிமேகலா மூணையும் லிங்க் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி இங்க பாருங்க, அமுத சுரபி, அமுத சுரபி, ஆபுத்திரன், ஆதிரை எல்லாமே ஆ ஆன்னு வரும். இது எல்லாமே மொத்தமாக லிங்க் பண்ணிக்கோங்க. அமுத சுரபி முதல்ல யார்கிட்ட இருந்துச்சு? ஆபுத்திரன் கிட்ட. மணிமேகலை எடுத்ததுக்கு அப்புறம் யார்கிட்ட ஃபர்ஸ்ட் சாப்பாடு வாங்குறாங்க? ஆதிரை கிட்ட. இது எல்லாமே வரிசையா எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஆதிரையின் இல்லம். அங்க யார் பேசுறாங்கன்னா ஆதிரையும் மணிமேகலையும் பேசுறதை பத்தி இன்னும் கொடுக்குறாங்க. ஆதிரையின் வீட்டு வாயிலில் மணிமேகலை கையில் அமுத சுரையு சுரபியுடன் வந்து நிற்கிறாள். யார் நீங்கள்? இவ்வூரில் வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் நான். உங்களின் சிறப்பை அறிந்து இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன். ஓ, நீங்கள்தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன். உங்களை இன்றுதான் காண்கிறேன். இஃது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறதே. பாருங்க, இஃது நம்ம படிச்சோம் இல்லையா, அது இங்க வருது. நீங்க படிச்சிருக்க க இலக்கணத்தையும் அங்கங்க பார்த்துக்கோங்க. இது என்ன பாத்திரம் அப்படின்னு அவங்க கேட்கல, இஃது என்ன பாத்திரம்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்து வரும்போது அதுக்கு முன்னாடி இஃது அப்படின்னு வரணும். மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இது அப்படின்னு வரும் படிச்சிருக்கோம். சரியா? அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இஃது அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரபி ஆகும். இதுவும் பாருங்க, அல்ல அப்படின்னு உயிரெழுத்து வரனால இங்கேயும் இஃதுன்னு கொடுத்துருக்காங்க. அமுத சுரபி ஆகும். இப்பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? மணிமேகலை மணிபல்லவ தீவில் அமுத சுரபி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள். வியப்புடன், அப்படியா? அமுத சுரபியின் சிறப்பை அறிந்தேன். இதில் இப்போதே உணவு இடுகின்றேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மணிமேகலை சொல்றாங்க, அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு எல்லாம் வழங்கப் போகின்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு புடி சோறு வந்து ஆதிரை போடுறாங்க. அதே திரும்ப திரும்ப உருவாகிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதை கொண்டு போய் நான் எல்லாருக்கும் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நான் சொன்னேன்ல, உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் அப்படிங்கிறது. இந்த வார்த்தை நம்மளுக்கு வந்து உரைநடையா கொடுத்துருக்காங்க. இதே மணிமேகலையை பாடலா நீங்க பார்க்கும்போது இந்த வார்த்தை இருக்கும். உண்டி கொடுத்தோரே உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேவா? இந்த வார்த்தை எதுல இருக்குன்னு சொல்லி கேட்பாங்கப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எதுல இருக்குன்னா ரெண்டு இடத்துல வருது. புறநானூறுலயும் வரும். புறநானூறுல கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதின்னு ஒருத்தர் ஒரு பாடல் எழுதியிருப்பாரு. அந்த பாடலும் நம்ம இனிமேல் பார்ப்போம். லெசன்ல வரும்போது நான் சொல்றேன். அதுலயும் இந்த வார்த்தை வரும். அப்புறம் மணிமேகலையிலையும் வரும்.
நீங்கள் டக்குன்னு ஆப்ஷனில் புறநானூறுன்னு மட்டும் இருந்தாலோ இல்லை மணிமேகலைன்னு மட்டும் இருந்தாலோ அடிச்சிடாதீங்க. நல்லா பாருங்கள், அதில் புறநானூறு மற்றும் மணிமேகலைன்னு ஒரு ஆப்ஷன் இருந்தால் அதுதான் எடுக்கணும். ஓகேவா? அடுத்தது, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதுசாக படிக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால தான் ஒன்ஸ் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அது தெரிஞ்ச டாப்பிக்காக இருந்தால் கூட இதுல எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வீடியோ பார்க்காம போகாதீங்க. எல்லா வீடியோவும் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட வராது. நீங்கள் வந்து அதை ஒன்ஸ் ப்ளே பண்ணி பார்த்துட்டு நீங்கள் படிக்க போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பாயிண்ட்டும் மிஸ் ஆகாது. அது சம்மந்தமாக தெரிஞ்சுக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டும் தெரிஞ்சுக்குவீங்க. ஆதிரை, மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும். இதோ இப்போதே அமுத சுரபியில் நான் உணவிடுகிறேன். பாருங்க மேம், மக்களின் பசி நோய் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பசிப்பிணி, அதனாலதான் பசிப்பிணி அப்படிங்கிறத வந்து டைட்டிலாக வச்சுருக்காங்க. பசிப்பிணி நோக்கிய சி போக்கிய பாவை, பசிப்பிணி போக்கிய பாவை, பசி போக்கிய பாவைன்னு கொடுக்கல அவங்க. பசிப்பிணி, பிணினா என்னது? பிணினா நோய். பசியை ஒரு நோயா உருவகம் செய்யும் நூல் எதுன்னு கொஷின் கேட்பாங்கப்பா. இந்த மாதிரி ரொம்ப புரிஞ்சு படிக்கிறவங்க தான் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியாதுதான். பசி நோய் ஒழியட்டும், பசியை ஒரு நோயா சொல்றாங்க. நம்மளாம் அது மூணு நேரம் எடுத்துக்கிட்டு தானே இருக்கு, அது ஒரு இதே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா அது ஒரு நோய், அதுக்கு மருந்து உணவு, அதை போட்டால் தான் அது சரியாகும். ஓகேவா? அந்த மாதிரி இந்த மாதிரியும் கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்தது, ஆதிரை அமுத சுரபியில் உணவை இடுகிறாள். மணிமேகலை அமுத சுரபியை கொண்டு உடல் குறையுற்றோர், பிணியாளர், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உணவு அளிக்கிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். பாருங்க, அதை வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, பூம்புகார்ல இருக்கிற ஒரு சிறைச்சாலை, ஒரு ஜெயிலுக்கு போறாங்க. போய் அங்க இருக்கவங்களுக்கு சாப்பாடு போற போறாங்க. இங்க ஒரு பாயிண்ட் முக்கியமானது இருக்கும். இப்போ அடுத்த காட்சி, அரண்மனைக்கு சிறை காவலர் மன்னர். ஏன்னா அந்த காலத்துல ஜெயிலுன்னு தனியா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் அப்படியெல்லாம் இருக்காது, கோர்ட்டு ஜெயிலெலாம் கிடையாது, எல்லாமே அரண்மனையில தான் இருக்கும். சிறை கைதிகள் அங்கதான் இருப்பாங்க எல்லாமே. அதனால அரண்மனையை நோக்கி போறாங்க. வேந்தே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு குறையவே இல்லை. வியப்புடன், என்ன, ஒரு சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை எடுத்து அத்தனை பேருக்கும் வழங்கினாளா? அப்பெண்ணை உடனே அழைத்து வா. ஆகட்டும் மன்னா. சிறை காவலர்கள் மணிமேகலையை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர். மன்னரை வணங்கி, அருள் உள்ளம் கொண்ட அரசே வணக்கம். பெண்ணே, நீ யார்? உன் உணவு அள்ள அள்ள குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? இஃது உனக்கு எப்படி கிடைத்தது? மணிமேகலை தனக்கு அமுத சுரபி கிடைத்த வரலாற்றை கூறுகிறாள்.
மிக்க மகிழ்ச்சியுடன், மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிப்பினி தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறாய். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது பாருங்க, மாதவம் புரிந்தவளே, அதாவது அதிக புண்ணியம் செஞ்சவளே அப்படின்னு சொல்றாரு. மாதவம் புரிந்தவளே அப்படின்னா இந்த உலகத்திலே அதிகமான புண்ணியம் பண்ணது நீதான். ஏன்னா மக்களோட பசியை போக்குற சக்தி உனக்கு கிடைச்சிருக்கு. ஏன் அப்படி அப்படி சொல்றாருன்னா, ஒரு மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான், உணவு மட்டும்தான். இந்த உலகத்துல எதை கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. நீ எவ்வளவு அழகா இருந்தாலும் இன்னும் அழகா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். எவ்வளவுதான் ஹெல்த்தியா இருந்தாலும் இன்னும் ஹெல்த்தியா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். சொத்து எவ்வளவு இருந்தாலும் இன்னும், கார் எத்தனை இருந்தாலும் இன்னும் ரெண்டு கார் எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு தான் ஆசைப்படுவோமே தவிர போதுன்ற மனசே வராது. ஆனா ஒரு சாப்பாடு மட்டும் ஒரு லிமிட்டுக்கு மேல யாராலையும் சாப்பிட முடியாது. அவரவருக்குன்ற ஒரு சக்தி இருக்கு. அதை தாண்டுனே போதும் போதும்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? அப்ப மனிதன் வந்து போதும்னு சொல்ற ஒரே விஷயம் உணவு. அது மாதிரி அவன் வாழ்ற வாழ்க்கையும் இந்த உணவுக்காக மட்டும்தான். அந்த இதை போக்குற சக்தி உனக்கு கிடைச்சிருக்குன்றத சொல்றாரு. அடுத்தது, அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, நீ இவ்வளோ நல்லது பண்ணாலும் உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன், நான் உனக்கு ஏதா என்ன வேணுமோ கேளுன்னு சொல்றாரு. சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழிகாண வேண்டும். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தான் இப்ப இவ்வளவும் படிக்கிறோம். என்னன்னா, சிறைக்கோட்டம் அரைக்கோட்டமா மாறணும்னு கேட்டுக்கிட்டது யாருன்னு கேட்டப்பாங்க, மணிமேகலை. சரியா? மணிமேகலை தான் அதை கேட்டுக்கிட்டாங்க. இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. சிறைக்கோட்டம் தான், அது தண்டனை கொடுக்கறதுக்காக மட்டும் இருக்காது, அவங்க திருந்துறதுக்கு ஒரு வழியான இதா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? சரி, ஓகே பண்றேன், அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றை எல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் மன்னா அப்படின்னு சொன்னாங்க. இங்க பாருங்க, அவர் அவங்க வந்து சும்மா கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரையும் விட்டுருங்கன்னு சொல்லலை, தண்டனையை குறைங்கன்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இதுல எத்தனையோ அறக்கருத்துக்கள் சொன்னது இருக்கு, எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கு, அற நூல்கள் இருக்கு. இந்த நூல்களை எல்லாம் படிச்சவங்க அவங்களுக்கு போய் போதிக்கணும். ஓகேவா? அதை வந்து சொல்லணும். அப்ப சொல்லும்போது பத்துல நாலு பேர் அதுல திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஜெயில இப்பயுமே இந்த சிஸ்டம் இருக்குப்பா. ஜெயில்ல வந்து ஆஹ் ஃபாஸ்டர்ஸு, சிஸ்டர்ஸு, அது மாதிரி து நம்ம ஹிந்து சன்னியாசிகள், முஸ்லீம் துறவிகள் எல்லாமே உள்ளே போய் மெசேஜ் கொடுக்கறதுக்குன்னே போவாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களையும் மீட் பண்ணி பேசுவாங்க. இதுக்கெல்லாம் இன்னுமே சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. அவங்க வந்து விருப்பப்பட்டால் அவங்கள மீட் பண்ணி பேசலாம். இந்த மாதிரி இருக்குது. இதை ஆரம்பித்து வச்சது யாரு அப்படின்னா மணிமேகலை. அவங்க தான் முத முதல்ல இந்த மாதிரி கொண்டு வாங்கன்னு சொன்னது. அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பிறந்ததுலேருந்து நல்லதை வந்து கற்றுக்காததுனால தான் இப்படி கெட்டவங்களாக மாறுறாங்க. அதை இங்கே இருக்கும்போது கற்றுக் கொடுத்தா அட்லீஸ்ட் அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பாருங்க, அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும். இதான் ரொம்ப முக்கியம். இப்போ வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையும் மாரல் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? மாரல் சயின்ஸ் பீரியடு, அதாவது எப்படி நடந்துக்கிறணும், பாட புத்தகம் மட்டுமே முக்கியம் கிடையாது. அங்கே ஃபாரின்லாம் எப்படின்னா முழுக்க முழுக்க மாரல் சயின்ஸ் தான் லெசனாகவே இருக்கும். ரோடை எப்படி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், வீட்டில் எப்படி பேரண்ட்ஸ் கிட்ட நடந்துக்கணுன்றது தான் மேக்ஸிமம் இருக்கும். பாடம் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம அதில் என்ன செய்கிறோம், பாடமே முழுசாக வச்சுட்டு மாரல் சயின்ஸ் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு நடத்துகிறோம். ஓகே, ஆனால் இதை கொண்டு வந்தது மணிமேகலை தான். ஓகே, மன்னர், நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வாழ்க. நன்றி மன்னா, வணங்கி விடைபெறுகிறாள். ஓகேவா? இதோட இது முடியுதுப்பா. இவ்வளோதான். இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மொத்தமே நாலே நாலு விஷயம்தான். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை மணிபல்லவ தீவுக்கு கூட்டுட்டு போகுது. அங்கே தீவதிலகை இருக்காங்க. கோமுகிங்கிற ஆறை காமிக்கிறாங்க. அது பசுவின் முகம் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். முழு நிலவு நாளில், வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் அந்த அமுத சுரபி வெளியே வரும். இதுக்கு முன்னாடி இது ஒரு நாள் பார்த்துருப்போம். எது? வேலு நாச்சியார் லெசன்ல விஜயதசமி நாளில் தான் கோட்டை கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு படிச்சிருப்போம். அது ஒரு முக்கியமான நாள். ரெண்டாவது வைகாசி திங்கள் பௌர்ணமியில தான் அமுத சுரபி வெளியே வரும். இந்த ரெண்டு நாளையும் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இது யார் கையில இருந்துச்சுன்னா ஆபுத்திரன் கையில இருந்துச்சு. இதுல ஃபர்ஸ்ட் உணவு யார்கிட்ட வாங்குறாங்கன்னா ஆதிரை கிட்ட வாங்குறாங்க. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், அதாவது உணவு கொடுத்தவர்கள் உயிரை கொடுத்தவர்களுக்கு சமம்னு சொன்னது மணிமேகலை. இன்னொன்று புறநானூறுலையும் இருக்கு. பசிய நோய் பசிப்பிணி அப்படின்னு குறிப்பிட்ட நூலும் மணிமேகலை தான். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னது மணிமேகலை. அறநெறி கல்வியை வந்து வலியுறுத்தினதும் மணிமேகலை. இவ்வளவுதான் இதுல பாயிண்ட். ஓகே, புக் பேக்கில் இருக்க இது பார்த்துடலாம். இங்க பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. நான் தான் சொன்னேன்ல, மணி மணின்னு வரும். மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணவு போட்டது வந்து ஆதிரை.
ஓகேவா? இவ்வளோதான்ப்பா இந்த லெசனு. திரும்ப அடுத்த டாபிக்கு நான் இன்னொரு லெசனில் உங்களை மீட் பண்ணுறேன். ஒரு நிமிஷம். அடுத்த டாபிக் வந்து இதில் பெருசாக எதுவும் இல்லைப்பா, அதனால் அதையும் இதுலேயே சேர்த்தே சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், பாதம் அப்படிங்கிற ஒரு கதை தான் அடுத்த டாபிக். இதில் ஒன்றுமே இல்லை. ஒரு பொண்ணு வந்து ஒரு செப்பலை கொடுத்துட்டு அதை பிஞ்சு போச்சு சரி பண்ணி வைங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகும். ஒரு செப்பலை மட்டும், இன்னொரு கால் செப்பலை எடுத்துகிட்டு போயிடும். அங்கே போய் பார்த்தோன்னா என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு வரும் வரும்னு அவர் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார். பல வருஷம் ஆயிரும், அந்த பொண்ணு வராது. ஆனால் அந்த செருப்பில் என்னன்னா, யார் அந்த செருப்பில் காலை விட்டாலும் அவங்களுக்கு அது பொருந்தும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே அந்த செருப்பு வந்து பொருந்தும். இதை பார்த்து ஆச்சரியமா எல்லாரும் வந்து வந்து அதில் விட்டு பார்த்து ஒரு கட்டத்தில் இவர் நல்லா வசதியாயிருவார். ரொம்ப வசதியானதுக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வந்து அதை வந்து வாங்கிட்டு போகிற மாதிரியும், ஆனால் அந்த பொண்ணுக்கு அது வந்து பத்தாத மாதிரியும் அப்படியே கதை கொடுத்துருப்பாங்க. சரியா? இது வந்து கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி ஒரு கதை, அவ்வளோதான். இதில் வந்து கதையிலேருந்து எந்த கொஸ்டினும் வராது, வந்ததில்லை, இனிமேலும் வராது. ஆனால் இதில் என்னன்னா, இந்த பாருங்க, இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம படிக்கணும் எக்ஸாமுக்கு, அதெல்லாம் வேற. பாடத்தை மட்டுமே பார்த்துட்டே இருக்கக்கூடாது இல்லையா? அதில் இருக்க எல்லா விஷயங்களையும் கவனிக்கணும்ல. இங்கே என்னன்னா, இது இந்த லெசனில் ஒரு வித்தியாசம், அந்த ஒரு ஒரு சில வார்த்தைகளை அதுக்கு ரிலேட்டடாகவே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, காற்றும் மழையும், மழை காற்றும் மழையோடுன்னு இருக்கா, காற்றுன்ற வார்த்தையை காத்து மாதிரி எழுதியிருக்காங்க அப்படியே. மழையோடுன்றத மழை பெய்யுற மாதிரி உள்ள எழுதியிருக்காங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதில் நிறையா இருக்கும். இளம் சிவப்புன்றதை சிவப்புல, தைத்துன்ற வார்த்தையை பாருங்க, உள்ள அப்படியே ஸ்டிச்சஸ் தையல் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூவேலை அப்படின்றதுல பூ பூவா டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, பூவேலை அப்படின்றது. இந்த மாதிரி இந்த லெசனை நீங்க பார்க்கும்போது அந்த டார்க் பண்ணியிருக்க வேர்ட்ஸை மட்டும் பாருங்க, நல்லா இருக்கும். பாருங்க, காற்றும் மழையும் தீவிரமாகி, அந்த காத்தும் மழையும் இப்படியே அடிக்கும்ல, அந்த மாதிரி எழுதியிருக்காங்க அந்த வார்த்தையை. பாருங்க, வீடு அப்படிங்கிற வார்த்தையை வீடு மாதிரியே எழுதியிருக்காங்க. வீடு பார்த்தா ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல வெயில் அப்படிங்கிறத வெயில்ல காயிற மாதிரி எழுதியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி அவங்க சாதாரணமாக கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஆனால் இது ஒரு வித்தியாசமானது, அதை நம்ம நோட் பண்ணணும் கண்டிப்பாக. பாருங்க, ஆத்திரத்துடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அப்படியே ஆத்திரமா ரெண்டு கண்ணு இருக்கிற மாதிரி அந்த ஆத்திரத்துடன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து தைத்து, இதுவும் அதே மாதிரி ஸ்டிச்சஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. வீஸ் விசித்திரமாய் இருந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் விசித்திரமா எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த லெசன்ல அங்கங்க பாருங்க. மேக துணுக்குகள், மேகம் மாதிரி. பனியின் மிருது அப்படின்னா அப்படியே சாஃப்டா பஞ்சு மாதிரி. முகத்தின் சந்தோஷம், இதுக்குள்ள பாருங்க அங்கங்க ஃபேஸோட இது கொடுத்துருப்பாங்க. அந்த கீழே வாய் மாதிரி, இங்க வாய் மாதிரி, இந்த மாதிரி முகம், கண்ணு இதெல்லாம் அங்க உள்ள கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பலவீனம் அடைய, பலவீனமா, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த அது வந்து இதுல கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கொடுக்கப்பட்டது. சும்மா இருக்கும்போது நீங்க பார்த்துக்கோங்க. சரியா?
ஏன்னா சும்மா புக்கை மட்டும் பட்டு படிக்கிறது வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிற காலம். ஓகேவா? இப்போ நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம். இனிமேலாவது அதில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சு படிக்கணும். சரி, இதில் நூல்வெளி மட்டும்தான்ப்பா முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எஸ் ராமகிருஷ்ணன் தற்கால தமிழ் எழுத்தாளர்களுள் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். அதாவது பாதம் அப்படிங்கிற ப நூ ப கதையை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க, ராமகிருஷ்ணன். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராமர் பாதம்ன்றது ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா? எங்கே இருக்கு ராமர் பாதம்? வந்து நம்ம இங்கே இருக்கு இல்லையா? டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ராமேஸ்வரம். ஓகேவா? ராமர் பாதம் ராமேஸ்வரத்தில் ரொம்ப ஃபேமஸ். அங்கே அந்த இடத்துல போய் நின்று நின்று எல்லாரும் பார்ப்போம். இப்போ ராமர் பாதம், பாதம்ன்ற கதை எழுதுனது ராம ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்கால தமிழ் எழுத்தாளர்களுள் குறிப்பிடத்தக்கவர். நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புகள், சிறுவர் இலக்கியங்கள் என இவருடைய படைப்புகள் நீள்கின்றன. உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இதெல்லாம் இவரோட. இது மட்டும்தான் முக்கியம். இதுல இருந்து ஒரு இதையாவது கொடுத்து இந்த நூலை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஏன்னா இவரோடது எல்லாமே வித்தியாசமா இருக்கும். இங்க பாருங்க, கதாவிலாசம் ஒரு விலாசத்தை தேடி போற மாதிரி, தேசாந்திரினா நடந்துகிட்டே இருப்பாங்க தேசம் தேசமா, கால் முளைத்த கலைகள் எல்லாமே இந்த கால் நடக்கிறது அது மாதிரி ரிலேட்டடா இருக்கும். அப்படி பார்த்துக்கோங்க. அடுத்தது தாவரங்களின் உரையாடல் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து தான் இது எடுக்கப்பட்டுச்சு. இவ்வளவுதான்ப்பா இதுல. சரியா? அதுக்கு அடுத்தது வந்து ஒரு கிராமரும் திருக்குறளும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்தே நான் இந்த வீடியோல முடிச்சிட்டேன். ஓகேப்பா, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.